சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல முழுமுதற் தெய்வமான கருணைக்கடல் எம்பெருமான் சிவபெருமானுடைய பாதார விந்தங்களை வணங்கி, அப்பெருமானது சரிபாதியாக விளங்கும் அம்பாளுடைய பாதார விந்தங்களையும் வேண்டி வணங்கி, கடந்த நான்கு நாட்களாக இங்கே நான் சொற்பொழிவாற்றி வருகிறேன். நாங்க மூன்று நாயன்மார்கள் பார்த்துட்டோம். ஆனாய நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், நேற்று தினம் மங்கையர்க்கரசி நாயனார் பார்த்தோம். நேற்று நான் நேற்று நான் சொற்பொழிவு முடிக்க சொன்னான், நேற்று சொன்ன கதையில ஏதோ ஒரு பகுதி குறையிற மாதிரி இருக்கு, அந்த பகுதியை இன்றைக்கு சொல்ல போறேன். நேற்று பார்ட் ஒன், இன்றைக்கு பார்ட் டூ. பொதுவாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதையிலேயே பார்த்தீங்கன்னா அதுல மூன்று வகை என்று அதை வகைப்படுத்தலாம். முதலாவது, சில நாயன்மார்கள் சிவ தொண்டே செய்து சிவபெருமானே வழிபட்டு அவர்களுடைய பக்தியை பார்த்து சிவபெருமான் அவை அவையற்கு முக்தி தருவர். இது முதலாவது வகை. இரண்டாவது வகை, அதே மாதிரி சில நாயன்மார்கள் சிவ தொண்டு செய்யும் போது சிவபெருமான் என்ன செய்வார்னா, அவர் மண்ணுக்கு வந்து பூமிக்கு வந்து அவரை அவைக்கு ஒரு சோதனை வைப்பார், ஒரு எக்ஸாம் மாதிரி. அந்த பரீட்சையில் அவை சித்தி அடைந்தா பாஸ் அடைந்தா அவை அவைக்கு முக்தி அளிப்பார் சிவபெருமான். மூன்றாவது வகை சேர்ந்த நாயன்மார்கள் எப்படி என்றால், சில நாயன்மார்கள் இருப்பினும் அவை அவையின் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிறு தவறு, ஏதாவது ஒரு பிழை செய்வினம், தங்களை அறியாமல் செய்திருவினம், ஏதாவது ஒரு பிழை, அந்த பிழைக்குரிய தண்டனையை அவை அனு அனுபவிப்பினம். அப்படி அனுபவிச்ச பிறகு சிவபெருமான் அதை அவைக்கு ஒரு பாடமா நினைச்சு அவைக்கு முக்தி தருவார். இப்படி இந்த மூன்று வகையில மூன்றாவது வகையை சேர்ந்த ஒரு நாயனார் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நின்ற சீர் நெடுமாற நாயனார். நின்ற சீர் நெடுமாற நாயனார். நேற்று தினம் நாங்க பார்த்த மங்கையர்க்கரசி நாயனாருடைய கணவர், அதாவது ஹஸ்பண்ட் சொல்வார்கள் ஆங்கிலத்தில், மங்கையர்க்கரசியாருடைய கணவர். இவர் பாண்டிய நாட்டுடைய இளவரசனாக பிறக்கிறார். நேற்று தினம் நான் சொல்லியிருந்தேன், தமிழகத்திலே தென்னகத்திலே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்ற மூன்று ராஜ்யங்கள், ட்ரை கர்னிக்ரைஷ். இந்த மூன்று ராஜ்யங்களும் மிக மிக சக்தி வாய்ந்த முக்கியமான ராஜ்யங்கள். அதுல ஒன்றுதான் பாண்டிய நாடு. இந்த பாண்டிய நாட்டுல இளவரசனாக பிறக்கிறார், அதாவது அரசனுக்கு மகனாக.
நின்ற சீர் நெடுமார், நெடுமாறன் என்ற ஒரு பெயரோடு அவர் பிறக்கிறார். மிக மிக சிறப்பா அங்க வளர்றார். அரசகுமாரன் தான் தெரியும் தானே. மிக சிறப்பாக அவர் வளர்க்கினம். ஒரு சைவ சமயத்தின்படி அவர் வளர்க்கினம். அவரும் சிவபூசை செய்து திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிந்து பஞ்சாட்சர மந்திரமான நம சிவய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை அவர் தினமும் சொல்லி அப்படி சிறப்பாக வாழ்ந்து வந்தவர் நெடுமாறன் நாயனார். அவர் சிறப்பாக வாழ்ந்து வர்ற அந்த காலகட்டத்தில் அவர் வாலிப பருவத்தை எய்துறார். வாலிப பருவத்தை எய்தும் போது அவருக்கு கல்யாணம் பண்ண முடிவு செய்யணும் அவைய குடும்பத்தார். அப்படி கல்யாணம் செய்ய முடிவு பண்ணிக்க அவை மங்கையர்க்கரசி நாயனார் என்ற சோழ நாட்டு இளவரசி, சோழ நாட்டுல பிறக்கிறார் மங்கையர்க்கரசி நாயனார். அந்த இளவரசியை இவருக்கு கல்யாணம் பண்ணி முடிக்க அவை தீர்மானிக்கிறேன். மங்கையர்க்கரசியாரும் மிக மிக சிறந்த சிவபக்தை, நெடுமாற நாயனார் போல மிக மிக சிறந்த சிவபக்தை. மங்கையர்க்கரசி நாயனாருக்கு சரியான சந்தோஷம் நெடுமாற நாயனார் கல்யாணம் கட்டுறதுக்கு. ஏன்னு சொன்னா முதலாவது காரணம், நெடுமாற நாயனார் மிக மிக சிறந்த ஒரு சிவபக்தர், நல்ல குணத்தை கொண்டவர். அதை தாண்டி இரண்டாவது காரணம் மங்கையர்க்கரசியாருக்கு என்னென்றால், பாண்டிய நாட்டுடைய தலைநகரம் மதுரை. மதுரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க சாமி தூக்கும் போது அரோகரான்னு சொல்லும் போது சொல்வார்கள், காஞ்சி காமாட்சிக்கு அரோகரா, மதுரை மீனாட்சிக்கு அரோகரா. அந்த மதுரை நகருக்கே ஒரு பெருமிதம் என்று சொன்னால் அது சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மையும் தான். மீனாட்சி அம்பாள் உடனாய சொக்கநாத பெருமான். அங்க மதுரையில இருக்கிற சிவ பெருமானுக்கு பேர் சொக்கநாதர் அல்லது திரு ஆலவாயார் என்று பேர். ஆலவாயார் அந்த சிவபெருமானுக்கு பேர். அப்ப மங்கையர்க்கரசியாருக்கு சரியான சந்தோஷம், மதுரைக்கு நான் போய் வாழ போறேன், ஒவ்வொரு நாளும் மீனாட்சி அம்ம அம்பாளையும் சொக்கநாத பெருமானையும் பக்கத்திலே இருந்தே தரிசிக்கலாம் என்ற ஒரு சந்தோஷம் மங்கையர்க்கரசி நாயனாருக்கு இருக்கு. அப்படி அதை திருமணம் முடிக்கினம், சந்தோஷமாக வாழ்ந்து வாரினம். இப்படி போய்கொண்டிருந்த நெடுமாறன் மங்கையர்க்கரசி நாயனார் இவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பம். அது என்னென்றால் சமண சமயத்தைச் சேர்ந்தவர்களுடைய வருகை. நேற்று தினம் நான் சொல்லியிருந்தான், சைவ சமயம், கிறிஸ்தவம், இஸ்லாம், பௌத்த மதம் போன்ற சமயங்களுள் சமண சமயமும் ஒன்று. அப்படி அந்த சமண சமயத்தைச் சேர்ந்தவே பாண்டிய நாட்டுக்குள்ள வாரினம். அங்க மக்களோட மக்களா பழகினம், அங்க மக்களை மதம் மாற்றினம். மக்களை மட்டுமில்ல, முக்கியமா நெடுமாற பாண்டிய மன்னன் அரசனை மதம் மாற்றினம். ஒரு நாட்டுல அரசன் நல்லா இருந்தா தான் மக்களும் நல்லா இருக்க முடியும். அரசன் வழி தவறி போனா மக்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, மக்களும் அதே வழியில தான் சென்றாகணும். அப்ப அரசன் சமண சமயத்தை தழுவுகிறார், சமண சமயத்தை ஏற்கிறார். அவரை பார்த்து மக்களும் சமண சமயத்தை ஏற்கிறோம். சைவ சமயம் பாண்டிய நாட்டை விட்டு மெல்லமா அப்படியே போய்கொண்டிருக்கு. ஒருத்தரும் திருநீறு பூசுறதில்லை, ஒருத்தரும் நமசிவாய என்று சொல்றதில்லை, ஒருத்தரும் சிவபெருமான வணங்குறதில்லை. இப்படி சமண சமயமானது மிக ஒரு சக்தி வாய்ந்த சமயமா பாண்டிய நாட்டுல வருது.
பொதுவா ஒரு அரசன் ஒரு அரசனுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு மக்களுக்கு தைரியம் இருக்காது. அரசனே நீ செய்யறது தவறு என்று சொல்றதுக்கு ஒருத்தருக்கும் தைரியம் வராது. அதனால மக்கள் என்ன செய்யணும் என்றால், மக்களும் அமைச்சர்மாரும் என்ன செய்யணும் என்றால், அரசி மங்கையர்க்கரசி நாயனார்கிட்ட போய் சொல்றீங்க. இந்த அரசனுக்கு அடுத்தது அரசி தானே. அப்ப அரசி அரசியாரிடம் போய் சொல்றீங்க, அரசியாரே அரசர் இப்படி வழி தவறி போறார், சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்துக்கு போயிட்டாரு, நீங்க தான் இனி இந்த பொறுப்பேற்று எங்களை வடிவா வழி நடத்தணும், இந்த சைவ சமயத்தை திருப்பவும் பாண்டிய நாட்டுக்கு கொண்டு வரணும் என்று மக்களும் அமைச்சர்மாரும் கேட்டுக்கொள்கிறேன். மங்கையர்க்கரசி நாயனாரும் மிக மிக பொறுமையாக, அவருக்கு சரியான மனக்கவலை, தன்னுடைய கணவன் இப்படி வழி தவறி போயிட்டாரே என்று. ஆனால் அவருக்கு ஒரு செய்தி வருது, என்னென்றால் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பாண்டிய நாட்டுக்கு அருகில ஒரு ஊர்ல அவர் வந்திருக்கிறார் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். அப்ப மங்கையர்க்கரசி நாயனார் ஒரு ஒரு ஆணையை சொல்றார், நாங்க உடனே போய் திருஞான சம்பந்தரை இங்க கூட்டிட்டு வருவோம் என்று. திருஞான சம்பந்த நாயனார் உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினமும் சொல்லியிருந்தேன், தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர், மிக மிக முக்கியமான ஒரு நாயன்மார் எங்களுடைய சைவ சமயத்துல. திருஞான சம்பந்தரும் ஒரு சின்ன பிள்ளை தான் அந்த காலத்துல, கூடுதலா இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிற இளைஞர்களை விட சின்னவர், ஒரு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு வயசு தான் இருக்கும் அவர். அப்படிப்பட்ட திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டுக்கு கூட்டிட்டு வாரா மங்கையர்க்கரசி நாயனார். திருஞான சம்பந்தர் ஒரு மடத்துல தங்க வைக்கிறார். அவரிடம் எல்லா விஷயத்தையும் சொல்றான். அரசர் இப்படி வழிதவறி போயிட்டார், எங்களோட பாண்டிய நாட்டுல சைவ சமயம் அப்படியே அழிஞ்சு கொண்டே போகுது, சமண சமயம் தான் இப்ப அங்க கோலோச்சி கொண்டிருக்குது என்று சொல்றான் மங்கையர்க்கரசி நாயனார். திருஞான சம்பந்தரும் சொல்றார், அரசி அரசியாரே நீங்க கவலைப்பட வேண்டாம், எங்களுக்கு சிவபெருமான் துணையா இருக்கிறார், அவர்கிட்ட உதவியோட நாங்க திரும்பவும் இங்க பாண்டிய நாட்டுல சைவ சமயத்தை நிறுவுவோம் என்று சொல்றார் திருஞான சம்பந்தர். அப்படி திருஞான சம்பந்தருடைய வருகை, அவர் மடத்துல தங்கியிருக்கிறார். அதே சமயத்துல என்ன நடக்குதுன்னா, இந்த செய்தி சமணர்களுக்கு போகுது. இப்படி ஒரு திருஞான சம்பந்தர் என்ற ஒரு சின்ன பிள்ளை இங்க வந்திருக்கிறார், சமணர்களை எதிர்க்க போறார், சமணர்களை அழிக்க போறார் என்றெல்லாம் சமணர் யோசிக்க தொடங்கினார். என்ன செய்யணும் என்றால் அரசர்கிட்ட போகினார். அரசர் அவைக்கு ஒரு மிகச்சிறந்த நண்பர் மாதிரி ஆயிட்டார். இந்த அரசரும் சமண சமயத்தை சேர்ந்தவர் தானே, அவைக்கு நிறைய உதவியும் செய்தவர் அரசர். அரசரிடம் சமண சமயத்தவர் போய் சொல்றினம், இல்லாததும் பொல்லாததையும் சொல்றினம். அந்த எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறேன்னு சொல்றேன், அது மாதிரி அரசனுக்கு இல்லாததும் பொல்லாததுன்னு சொல்லி இப்படி ஒரு சின்ன பிள்ளை வந்திருக்கு, எங்களோட சமண சமயத்தை அழிக்கதான் இவர் வந்திருக்கிறார், இதுக்கு நாங்க ஏதாவது ஒன்று செய்தாகணும் என்று சொல்றேன் சமண சமயத்தவர். சமண சமயத்தை பொறுத்தவரை அங்க மிக மிக முக்கியமான ஒரு கோட்பாடு, ஒரு ரூல் என்று சொல்லலாம், வன்முறைக்கு எதிரானது. வன்முறையை அவை கையில் எடுக்க மாட்டோம். அதாவது வன்முறைனா வைலன்ஸ், வைலன்ஸுக்கு எதிரானவர்கள், அமைதியான வழியிலே செல்பவர்கள் தான் சமண சமயத்தவர். அவை இந்த கோட்பாடை மறந்து அவைக்கு ஒரு சிந்தனை ஒன்று வருது, ஒரு ஐடியா. என்னென்றா, திருஞான சம்பந்தர் தங்கி இருக்கிற அந்த கட்டிடத்துக்கு, அந்த மடத்துக்கு நெருப்பு வைக்க போறோம் என்ற ஒரு ஐடியா.
நெருப்பு வச்சா திருஞான சம்பந்தர் அழிஞ்சிடுவார் என்ற நோக்கத்துல அந்த ஐடியா போய் என்ன செய்யணும்னா மன்னரிடம் சொல்லினார். மன்னரும் சமண சமயர் சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டுற பொம்மை மாதிரி கேட்டு அவைக்கு அனுமதி தாரார். சரி சமணர்களே, நீங்கள் நீங்கள் சென்று திருஞான சம்பந்தர் இருக்கிற அந்த மடத்துக்கு நீங்க நெருப்பு வைங்கோன்னு சொல்றார். அந்த ஆணையை பிறப்பிக்கிறார் அரசர். சமண சமயத்தவரும் இரவோடு இரவா போய் திருஞான சம்பந்தர் இருக்கிற அந்த கட்டிடத்தை எரிக்கிறீங்க, நெருப்பு வைக்கிறீங்க. அங்க இருந்த எல்லாரும் இந்த மூலைக்கு ஓடுறீங்க, அந்த மூலைக்கு ஓடுறீங்க, எல்லாருக்கும் உயிர் பயம், அலறி ஓடுறீங்க எல்லாரும். ஒருவர் மட்டும் அங்க அமைதியா நின்றார் சிரிச்சு கொண்டு. யாருன்னா திருஞான சம்பந்தர். அவருக்கு எந்த விதமான பயமும் இல்லை. ஏன்? அவருக்கு துணையா இருக்கிறதாரு சிவபெருமான். எனக்கு துணை சிவபெருமான். என்ன சிவபெருமான் எனக்கு என்னோடு இருக்கிற வரைக்கும் என்ன ஒருத்தராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற தைரியம். அப்ப அவர் ஒரு தேவாரம் பாடுறார். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனே பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே. அதாவது என்ன சொல்றாருன்னா, செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனே. ஆலவாயான் என்று சொல்ற சொல்லப்படுவது மதுரையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பேர் திரு ஆலவாயார். ஆலவாய ஆலவாய் பெருமானே, சிவபெருமானே, நீ எனக்கு உதவி பண்ண எனக்கு வர வேணும் இங்க. பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு சொல்றார். அமணர்கள் பொய்யையும் புரட்டையும் பேசி திரிகிறவை சமணர்கள். அந்த சமணர்கள் எரித்த இந்த நெருப்பானது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அந்த நெருப்பானது பாண்டிய மன்னனுக்கு வயிற்றுக்குள்ள வெப்பு நோயா போகட்டும் என்று போக கடவுது என்று சொல்றார் திருஞான சம்பந்தர். அதாவது அந்த கட்டிடத்தில் இருந்த நெருப்பு அவருடைய தேவாரம் பாடிய அந்த சக்தியாலையும் சிவபெருமானுடைய சக்தியாலையும் அந்த நெருப்பானது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயா போகட்டும் என்று சொல்றார் திருஞான சம்பந்தர். வெப்பு நோய் என்றால் உடம்பு உடம்பு சூட்டு நிலை மிக மிக உயர்ந்ததாகிவிடும். அந்த நகை கூட கரைய தொடங்கிட்டு என்று சொல்றவே சில பேர். நெடுமாற மன்னனுடைய நகை என்றால் அவருடைய உடம்பு அவ்வளவு சூடாயிட்டு நெடுமாற மன்னனுக்கு சரியான வலி தாங்க முடியவில்லை, படுத்த படுக்கையா ஆயிட்டார் அந்த வெப்பு நோயால. சரியா ஒரு மிக மிக கடினமான ஒரு நிலை அவருக்கு வந்துட்டு படுத்த படுக்கையா ஆயிட்டார் நெடுமாற நாயனார். அப்ப சமணர்கள் வாரினம், சமணர்கள் எதேதோ எல்லாம் செய்யினம், அவருக்கு உதவி பண்ண எந்த நிறைய வகைகளை பயன்படுத்தி சமணர்கள் நெடுமாற மன்னனுடைய அந்த நோயை தீர்க்க பார்க்கிறோம். ஆனால் எந்த முயற்சியும் அவைக்கு சரிவரில்லை.
அப்ப மங்கையர்க்கரசி நாயனாரை கூப்பிடுறார் மன்னன். தனக்கு என்ன செய்யறன்னு தெரியலன்னு சொல்றார். மங்கையர்க்கரசி நாயனாரும் மிக மிக கருணையுள்ளம் கொண்டவர். கணவன் இப்படி இப்படி இருக்கிறத பார்த்து அவருக்கு மனவேதனை தானே. அப்ப மங்கையர்க்கரசி நாயனார் சொல்றா, இப்படி திருஞான சம்பந்தர் என்ற ஒரு மகான் வந்திருக்கிறார். அந்த மகானுக்கு நீங்க செய்த பிழையால வந்த வினை, அந்த தண்டனை தான் உங்களுக்கு இப்படி ஒரு நோயா வந்திருக்கு. அவரால் அவர் வந்தா மட்டும்தான் இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்று சொல்றார் மங்கையர்க்கரசி நாயனார். நெடுமாற மன்னனும் வலியில துடிக்கிறார். அந்த நிலையில அவர் சொல்றார், சரி நீ திருஞான சம்பந்தரை கூட்டிட்டு வா, அவர் என்னுடைய நோயை குணப்படுத்தினார் என்றால் நான் சிவபெருமானே முழுமுதற் கடவுள், சிவபெருமான் தான் எனது தெய்வம், சைவ சமயத்தின்படி நான் போறேன் என்ற ஒரு வாக்கு என்ற ஒரு வாக்கை அவர் கொடுக்கிறார் மங்கையர்க்கரசி நாயனார். திருஞான சம்பந்தரும் வார அவர் பெருசா ஒன்றுமே செய்யல. உண்மையை சொல்ல போனா திருநீர் எடுக்கிறார், இப்படி கையில தேவாரம் பாடுறார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே. சிவபெருமானுடைய நெற்றியில் உடம்பில் முழுவதும் இருப்பது அந்த திருச்சாம்பல் என்று சொல்லப்படுகிற வெண்ணீரு தான். அந்த திருநீரால் குணப்படுத்த முடியாத நோய் என்று ஒன்றுமே இல்லை. திருஞான சம்பந்தரும் வாரர், திருநீர் எடுக்கிறார், தேவாரம் மந்திரமாக நீர் என்ற திருநீற்று பதிகத்தை பாடுறார். நெடுமாற மன்னனுக்கு அதை பூசி விடுறார். பூசின உடனே அந்த வெப்பு நோய் போயிடுது. அப்ப அந்த திருநீருடைய மகிமையை நீங்க யோசிச்சு பார்க்கணும். இதுக்குதான் பெரியவை சொல்றவே, திருநீர் பூசு, திருநீர் பூசு, திருநீர் நெற்றில நீரிலா நெற்றி பால், நெற்றில திருநீர் இல்லாட்டி அப்படி இருக்கக்கூடாது. திருநீர் பூச வேண்டும், அனுதினமும் பூச வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த திருநீருக்கு அவ்வளவு மகத்துவம், அவ்வளவு சக்தி. அப்படி அந்த திருநீற்றினுடைய சக்தியாலும் சிவபெருமானுடைய கருணையினாலும் அந்த நெடுமாற மன்னனுடைய நோயானது தீர்ந்தது. நெடுமாற மன்னனும் சைவ சமயம்தான் உண்மையான சமயம், உண்மையான நெறி என்பதை என்பதை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் சைவ சமயத்தவராகிறார். திருநீர் பூசுறார், ருத்ராட்சம் போடுறார், சிவாய நம என்று பஞ்சாட்சரம் சொல்றார். மறுபடியும் பல ஆலய பணிகளை செய்கிறார். மக்களை மிக மிக சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார். இது மிக ஒரு எளிமையான கதை. இந்த கதையிலிருந்து நாங்க என்ன விளங்கிக் கொள்ளணும்? நாங்க மனிதர்களாக பிறந்துட்டோம். மனிதராக பிறந்தா எங்களால நூறு சதவீதம் நல்லவராக வாழ வாழ முடியுமா? முடியாது, முடியாது. மனிதர்களாக பிறந்தா நூறு சதவீதம் நல்லவர்களாக வாழ முடியாது. நாங்களும் பிழைகள் செய்வோம், தவறுகள் செய்வோம், அது மனித இயல்பு. ஆனால் அந்த பிழை பிழையை செய்த பிறகு அதை திருத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை கருணை கடலான சிவபெருமான் எங்களுக்கு நிச்சயம் தருவார். பாண்டிய மன்னனுக்கு கொடுத்த மாதிரி அந்த தவறை திருத்தி நாங்கள் ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை தொழுது தேவார திருமுறைகள் பாடி இங்கே வழிபாடு செய்து நாங்கள் நல்லவற்றையே நினைக்க வேண்டும். அப்படி நாங்கள் நினைச்சா நாங்க விடுற பிழைகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடும். அந்த பாவங்கள் எல்லாம் எங்களை சேராது. சிவபெருமான் எங்களுக்கு எப்பவுமே துணையாக இருப்பார் என்று சொல்லி இன்றைய கதையை நான் நிறைவு செய்கிறேன். அத்தோடு ஒரு அறிவித்தல் ஒன்று. இங்கே நான் ஆற்ற சொற்பொழிவானது ஒரு பரீட்சையின் மூலம் நாங்க இளையோர்களை சரி எல்லாரையும் நாங்க ஊக்குவிக்கும் ஊக்குவிக்கும் விதமாக தீர்த்தம் திருவிழாண்டு தீர்த்தம் முடிவு அடைஞ்ச பிறகு மாலை நாங்க ஒரு பரீட்சை மாதிரி வைக்க போறோம். மூன்று பிரிவு, பாலர் பிரிவு, இளையோர்களுக்கான பிரிவு, மேற்பிரிவு என்று மூன்று பிரிவு. அது சரியான சரியான இலகுவான ஒரு ஒரு பரீட்சை தான். ஒரு கேள்வி கேட்கப்படும், மூன்று வினா, மூ ஒரு கேள்வி மூன்று விடைகள் இருக்கும். மூன்று விடைகள்ல நீங்க சரியான விடையை நீங்கள் தெரிவு செய்யணும். மல்டிபிள் சாய்ஸ் சொல்வார்கள் ஆங்கிலத்தில். மிக மிக இலகுவான ஒரு பரீட்சை. அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இதை முக்கியமாக இளையோர்களுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கும் ஒரு முயற்சியாகத்தான் முரளி ஐயாவும் சரி நானும் சரி ஒரு கருவியாக நாங்கள் இருக்கிறோம். பெரிய புராணமானது, நாயன்மார்களுடைய கதைகளானது ஒரு அது தோண்ட தோண்ட தங்கம் மாதிரி கிடைச்சு கொண்டே இருக்கும். அது நிறைய குறிப்புகள், நிறைய தேவாரங்கள், நிறைய பெரிய புராண பாடல்களை சொல்லலாம். ஆனா இது இளைஞர்களுக்கு ஒரு அடிப்படை அடிப்படையான புரிதல் அவைக்கு வரணும் என்று சொல்லி நான் மிக மிக சுருக்கமாக சொல்ல முயற்சி செய்ததால தான் பல குறிப்புகளை நான் சொல்றதில்லை. அடியேன் சிறியவன், அறிவிலும் வயதிலும் சிறியவன். இந்த கவியரங்கத்திலோ மாநாடுகளிலோ பேசும் அளவுக்கு நான் இல்லை. இளையோர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த முயற்சி செய்கிறேன். நான் ஐயாவுடன் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு கருவியாக, அந்த கருவி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நான் நம்பி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W dot Swiss Tamil twenty four dot com.